வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் sp வேலுமணி அவர்களுடைய இல்ல திருமண விழாவுக்கு நேற்று அண்ணாமலை அவர்கள் போயிருந்தாரு. அண்ணாமலை அவர்கள் வந்த உடனேயே அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா எழுந்து நின்று அண்ணாமலைக்கு கை கொடுத்து அண்ணாமலை கிட்ட மகிழ்ச்சியா பேசி ரொம்ப விசாரிச்சிருக்காங்க, நல்லா விசாரிச்சிருக்காங்க. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. சில நாட்களுக்கு முன்பாக அண்ணாமலை அவர்கள் அதிமுகவை அவதூறா பேசிட்டாரு, ஜெயலலிதா அவர்கள் அண்ணாதுரை அவர்களை அவதூறா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக இருக்கக்கூடிய சில மூத்த அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை கடுமையாக ஒருமையிலெல்லாம் விமர்சனம் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய பல முன்னாள் அமைச்சர்கள் எழுந்து நின்று அண்ணாமலைக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்ததை, மரியாதை கொடுத்ததை பார்க்க முடியுது. இதுல இருந்து என்ன உறுதியாகுதுன்னா, எல்லா அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களும் அண்ணாமலை மீது கோபமாக இல்லை, பாஜக மீது கோபமாக இல்லை அப்படிங்கிறது உறுதியாகுது. குறிப்பா நேற்று அண்ணாமலை கிட்ட ரொம்ப மகிழ்ச்சியா சிரிச்சு பேசின அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொங்கு ரீஜனை மையமாக கொண்டவங்க. உதாரணத்துக்கு தங்கமணியா இருக்கட்டும், செங்கோட்டையன் அவர்களா இருக்கட்டும், பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள், sp வேலுமணி அவர்கள், இவங்கெல்லாம் கொங்கு ரீஜனை மையமாக வச்சவங்க. கொங்கு ரீஜியன்ல பாஜகவுடைய துணை இல்லாம அதிமுகனால திமுகவை ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற சூழல் தான் இன்னைக்கு நிலவுது. உதாரணத்துக்கு sp வேலுமணி அவர்களுடைய தொண்டாமுத்தூர் தொகுதியை நீங்க எடுத்துக்கோங்க. தொண்டாமுத்தூர் தொகுதியிலேயே பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதிக்குள்ள வருது அந்த தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி. அதுல பாஜகவுடைய வேட்பாளர் கிட்டத்தட்ட அதிமுகவுடைய வேட்பாளருக்கு இணையாக வாக்குகள் வாங்கியிருக்காரு. எவ்வளவு பெரிய குரோத் தெரியுமா? அப்ப திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா அதிமுகவுக்கு பாஜகவுடைய சப்போர்ட் கண்டிப்பா தேவை. தமிழகம் முழுவதும் இந்த நிலைமை தான் இருக்கு. அதுலயும் குறிப்பா கொங்கு பகுதிகளில் சொல்லவே வேண்டாம். அதிமுகவுக்கு சரிசமமாக கொங்கு பகுதிகளில் பாஜக வளர்ந்துட்டாங்க. அதுலயும் கோயம்புத்தூர்லாம் பாத்தீங்கன்னா அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு பாஜக தள்ளிட்டாங்க. அப்ப கொங்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் பாஜகவோட கூட்டணி வேணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் bjp உடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்க்கு ஒத்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு sp வேலுமணி அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே பாஜக கூட்டணி வேணும் அப்படின்னு sp வேலுமணி அவர்களும் தங்கமணி அவர்களும் தொடர்ந்து இபிஎஸ் கிட்ட சொல்லி வருவதாகவும், ஆனா இபிஎஸ் தான் இல்ல வேண்டா வேண்டா அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கிறாரு. ஜெயக்குமார் அவர்கள் கே பி முனுசாமி அவர்களுடைய பேச்சை கேட்டு bjp உடைய அலையன்ஸா மறுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஜெயக்குமார் அவர்களுக்கு என்ன பிரச்சனை? தென் சென்னை பாராளுமன்ற தொகுதி. தென் சென்னையில ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி இருந்துச்சுன்னா ஜெயக்குமார் அவர்களுடைய பையனுக்கு சீட்டு கிடைக்காது. ஏன்னா தென் சென்னையில தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிடக்கூடிய ஒரு சூழல். அப்ப தன்னுடைய பையனுக்கு சீட்டு கிடைக்காது, அப்ப அந்த கூட்டணியே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்தே அந்த கூட்டணியை எப்படியாவது உடைச்சிடணும் அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள், கே பி முனுசாமி அவர்கள் தான் தேவையில்லாத லூஸ் டாக்ஸ் எல்லாம் விட்டு இப்படி கூட்டணியை உடைச்சு இன்னைக்கு அதிமுகவை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு அதிமுக மிகப்பெரிய பலவீனமாக இருக்கு அப்படின்னு பாஜக கருத்து தெரிவிக்கிறாங்க. அதுக்கு சில சாம்பிளும் கொடுக்குறாங்க. உதாரணம், மார்ச் அஞ்சாம் தேதி ஊத்துக்குளி இருக்கு பாத்தீங்களா, திருப்பூர் மாவட்டம்னு நினைக்கிறேன். ஊத்துக்குளியில அதிமுக ஒரு நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மார்ச் அஞ்சாம் தேதி நடக்க போது ஜெயலலிதா அவர்களுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் கொண்டாட்ட விழா அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் அங்கே போய் கலந்துக்க போறாங்க.
அந்த நிகழ்ச்சிக்காக அதிமுக என்ன தெரியுமா அறிவிச்சிருக்காங்க? என்னன்னா, இந்த கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் மூணு நபர்களுக்கு தங்க நாணயம், இந்த கூட்டத்தில் கலந்துக்கக்கூடிய மக்களில் முந்நூறு பேருக்கு ஃபேனு, பீரோ, கிரைண்டரு, மிக்சி, குக்கர் போன்ற வீட்டு உபயோகப் பொருட்கள் வழங்கப்படும் குலுக்கல் முறையில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த கூட்டத்தில் கலந்துக்கக்கூடிய நபர்களில் மூணு பேருக்கு தங்க நாணயம், முந்நூறு பேருக்கு வீட்டு உபயோகப் பொருட்கள், பீரோலேருந்து ஆரம்பித்து மிக்சி, கிரைண்டரு இது வரைக்கும் முந்நூறு பேருக்கு கலந்துக்கிட்ட அனைவருக்கும் ஒரு சிறப்பு பரிசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர் அடித்து விநியோகம் செஞ்சுருக்காங்க. அப்போ இதெல்லாம் கொடுத்து தான் கூட்டத்தை வந்து வரவழைக்கக்கூடிய எப்படியாவது கூட்டிடணும் அப்படின்னு அந்த நிலைமைக்கு அதிமுக மாறிடுச்சா? முன்னாடி அதிமுக ஒரு கூட்டம் போடுறாங்க அப்படின்னா ஜஸ்ட் அந்த தகவல் தெரிஞ்சால் போதும், கூட்டம் கூடிரும். ஆனால் இப்போ இது மாதிரி பரிசு பொருட்கள்லாம் கொடுத்தாவது கூட்டத்தை எப்படியாவது கூட்டிடணும், இல்லைன்னா ஒரு பையன் வரமாட்டான் அப்படிங்கிற இந்த சூழலுக்கு அதிமுக வந்து தள்ளப்பட்டுருச்சா அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. அப்போ பாஜகவோடு கூட்டணியை முறிச்சுக்கிட்டதுனால இன்னைக்கு அதிமுகவுடைய நிலைமை இப்படி தான் இருக்கு. அப்போ அதிமுகவுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு என்ன தெரியுமா? இதுல இருந்து இந்த சறுக்கல்ல இருந்து மீள்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மறுபடியும் பாஜகவோடு கூட்டணி அமைச்சா மட்டும்தான் இவ்வளவு பெரிய சரிவுல இருந்து அதிமுகனால மீள முடியும். கூட்டணி அமைக்கிறதுக்கு பாஜக என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போடுவாங்க? ஃபர்ஸ்ட் கூட்டணியே வேண்டாம் அப்படிங்கிறதுல இப்போதைக்கு பாஜக உறுதியா இருக்காங்க. ரெண்டாவது, ஒருவேளை கூட்டணி அமைச்சாலும் சரிசமமான தொகுதி பங்கீடு, அதிமுகவுக்கு ஒரு நூத்தி பதினேழு நூத்தி இருபது அப்படின்னா என்டிஏவுக்கு குறைஞ்சது நூறு தொகுதிகளாவது கொடுக்கணும். அதிமுக கொடுக்க முன் வந்தாதான் கூட்டணி. முன்னாடி மாதிரி பத்து தொகுதி தரேன், பதினஞ்சு தொகுதி தரேன் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இன்னைக்கு bjp ஒத்து வர மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த வளர்ச்சியை காமிச்சிருக்காங்க. சிங்கிள் டிஜிட்ல இருந்து டபுள் டிஜிட்ல ஓட் ஷேரை ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு அண்ணாமலை. அதனால என்டிஏவுக்கு நூறு பிளஸ் தொகுதிக்கு அதிமுக ஒத்துக்கிட்டாங்கன்னா ஒருவேளை கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி கூட்டணி அமைச்சா மட்டும்தான் அதிமுக இவ்வளோ பெரிய சரிவுல இருந்து மீள முடியும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. பாஜகவோட துணை இல்லாம அதிமுகனால இனி தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல ஜொலிப்பது கஷ்டம் அப்படிங்கிறதான் இப்ப இருக்கக்கூடிய கள நிலவரமாக இருக்கு. இந்த டாப்பிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.